ஒரு புதுசா பண்றாரு அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இல்ல.
இது இவர் பண்ணுவாரா அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
ம்.
பேசிக்லி கவிஞர்னாலே ரொமான்டிக்கா இருப்பாங்க.
அப்ப எப்பவுமே ஒரு எழுத்தாளனுக்குள்ள எல்லாமே இருந்துட்டே இருக்கும். வெறும் பாடல் இல்லை, கவிதை எழுத ஆரம்பிப்போம்.
ஆ, ஆ.
அது இன்னும் சொல்ல போனா பேச்சு போட்டியில் ஆரம்பிப்போம் இல்லையா?
ஆ, ஆ, ஆ. ஆ.
ஒரு கட்டத்துக்கு மேல தான் தெரியுது, ஓ பாடல் ஒண்ணு இருக்கு, அதுதான் பெரிய அங்கீகாரம் போல இருக்கு. நம்ம நூல்லாம் போட்டா கொஞ்சம் தான் படிப்பாங்க, பாட்டு எழுதிட்டு எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே. ஆ, ஆ.
சாப்பாடுன்றது கொஞ்ச நாளைக்கு கிடையாது.
ஆ.
ஏன்னா ரொம்ப தன்மானம் வேற, தமிழ் படிச்சுட்டு வேற வாய்ப்பு தேட வர்றோம். கையை கட்டுறதோ என்னைக்குமே எனக்கு நடந்தது கிடையாது எனக்கு. விஜய் ஆண்டனியை மறக்கவே கூடாது.
ஆ.
ஏன்னா நான் இது வரைக்கும் 500 பாடல் எழுதியிருக்கிறேன்.
ஓகே. ஆ.
அதுல எப்படி பார்த்தாலும் ஒரு 200 250 பாடல் அவரோட தான், எல்லா வெற்றியும்.
விஜய் ஆண்டனியோட தான். ஓகே.
நான் பயந்த மேடையில் அப்படி பேசியிருக்க மாட்டேன். நேற்று வரைக்கும் நான் எல்லாத்தையும் பேசியிருக்கேன். நான் சொன்னேனே, படமே வெளியாகாம நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன்னு சொன்னேன்.
ஆ, ஆ.
20 வருஷம் பாடல் எழுத வந்ததுல எனக்கு நடிக்க அந்த வாய்ப்பு தான் அதிகம். சார் நீங்கள் இப்போ நடிக்கலாமே, இப்போ நம்ம பாட்டு எழுத போவோம் இல்லையா, அந்த இயக்குனர் நம்ம பேசுறதெல்லாம் பார்ப்பாங்க, நீங்கள் நடிக்கலாமே நடிக்கலாமே.
ஓகே, ஓகே. ஆமா, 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 ஆமா. ஆ, ஆ, ஆ.
நான் சொன்னேன்,
ஆ.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லிட்டு எனக்கு பிரேக் விட்டாங்க.
ஓகே.
பிரேக் விட்டு எடுத்து உட்கார்ந்தேன்.
ஆ.
கேட்டேன் கேட்டேன் கேட்டுட்டே இருந்தேன்.
ஆ. ஆ.
அப்படியா சார்,
ம்.
நார்மல் நினைச்சீங்கன்னா லேட்டர் எவ்ரிபடிஸ் எக்ஸ்பெக்டேஷன் உடையிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டா இருந்தது.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு மழை பெஞ்சதுங்க, அப்படியே ஃபுல்லாக ஒரு 50 நெட்ஒர்க்ல வந்துருச்சு.
ம். ஐயோ!
நாங்கள் அந்த வீட்டு வாசல்ல பெருசு, இவ்வளோ பெருசு வந்துட்டே இருக்கு.
ஓகே, ஓகே, ஓகே.
கஷ்டம் தான். இப்போ நாளைக்கு காலையில வந்து இன்னும் 3 நாள் மக்களை பார்க்க வச்சு, அப்புறம் ஒரு வாரம் ஓட்ட வச்சு, பொங்கல் வேற பெரிய படங்கள் வருது, அது வரைக்கும் இதை நிறுத்தி
எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம் சொல்லிட்டு வந்தாச்சுங்க. உங்க அஜய் பொற்கோ. இன்னைக்கு யாரோட வந்திருக்கேன், என்ன பேச போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அரணம் அப்படின்னு ஒரு டைட்டில், அந்த ஒரு பேர் கேட்ட உடனே நிறைய ஒரு தோணல் இருந்தது. இது இதுவா இருக்குமோ, அதுவா இருக்குமோ, அதுவா இருக்குமோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது வேற மாதிரி அப்படின்னு சொல்லி படத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சோடனே ஐயோ இது இயல்பான ஒரு கதை தான் போல, இப்படி ஒரு கணவன் மனைவி அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குது, இது இப்படி மாறும் அப்படி மாறும் இப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது செகண்ட் ஹாஃப்ல நீ நினைச்சதெல்லாம் தூக்கி ஓரமா போடு, இது வேற அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து, இது ஒரு பேய் படமா இல்ல பேய் படம் கலந்த யாராவது ஒருத்தர் படமா, இல்ல இல்ல அதெல்லாம் தாண்டி இது ஒரு படம் அப்படின்னு கொடுத்த நம்ம லிரிசிஸ்ட்னு சொல்லணுமா அவரை, இல்ல டேரக்டர்னு சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சேன். அப்படிலாம் கிடையாதுங்க, நான் ஒரு நல்ல ஹீரோ அப்படின்றத இந்த படம் மூலியமா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம கூட கதாநாயகன் நாயகி அவங்க யாருன்றதை நீங்களே பார்த்துருங்க. வாங்க அவங்க கிட்ட நிறைய கேள்வி பதிலோட இந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம் சார். முதல்ல வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.
ஒரு லிரிக் ரைட்டரா இருந்து ஒரு டைரக்டரா மாறினதுக்கு முதல்ல இதுக்கான காரணம் என்ன சார்? முதல்ல எழுத்துதான் காரணம்.
எழுத்துதான் காரணம். பாட்டு வந்து 5 நிமிஷம், படம் 2 மணி நேரம், ஒரு வித்தியாசமும் இல்லை.
ஆ.
என்ன கேட்டீங்கன்னா பாடல் என்பது 5 நிமிட கதை தான்.
Okay, okay, okay.
ஒரு கதை தான் சொல்றோம் நாங்கள் பாட்டில்.
ஓகே.
இப்போ அதையே 2 மணி நேரம் சொன்னா கதை, அதுக்கு திரைக்கதை வாசம் எழுதுறோம், அது அந்த வடிவம் பெறுது.
ஓகே.
அப்போ எப்பவுமே ஒரு எழுத்தாளனுக்குள்ள எல்லாமே இருந்துட்டே இருக்கும். வெறும் பாடல் இல்லை, கவிதை எழுத ஆரம்பிப்போம்.
ஆ, ஆ.
அது இன்னும் சொல்ல போனா பேச்சு போட்டியில் ஆரம்பிப்போம் இல்லையா, பேச்சு போட்டி.
ஆ, ஆ, ஆ. ஆ, கரெக்ட். இந்த சின்ன வயசுல. ஆ,
பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அதுல இருந்து வெள்ளை நிறத்தர் போனேன்.
போட்டி. ஆ
எங்க வீட்டில் உள்ள கண்டீர்லாம் பாரதியார்லாம் பேசிட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வரும்போது ஒரு மகிழ்ச்சி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி ஆரம்பிச்சது தான். ஒரு எழுத்தாளனுக்கு எப்பவுமே ஒண்ணு நிற்க மாட்டான். அவன் எழுத்து சார்ந்து என்ன செய்ய முடியுமோ எல்லாமே செய்யறது தான் இருக்கும்.
Okay okay okay
அப்படிதான் கதை எழுதுறது எல்லாமே. so அதை இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நுட்பமான ஒரு கதை, திரைக்கதை கட்டமைப்புன்றதுனால நான் டைரக்ஷன் பண்ற மாதிரி ஆச்சு.
okay okay okay.
இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாது, அவங்களுக்கு அது ஈஸி இல்லை.
அந்த நாட் கரெக்டா மேட்ச் ஆகுமான்னு தெரியாது.
அதனால இது நான் தான் பண்ணி ஆகணுன்ற இடத்துனால நான்
ஓகே. பிரியன் சொன்னோடனே எங்களுக்கு லிரிக் ரைட்டரா தெரியும். முதல் ஏன் இந்த துறை, இதை ஏன் சூஸ் பண்ண அவருக்கு தோணுச்சு?
சினிமாவா இல்லை தமிழ் தான்.
சினிமா. ஆ ஆ ம்
ஒரு தமிழ் வருது, ஆரம்பத்துலேருந்து தமிழ் இருக்கு, எழுதிக்கிட்டே இருக்கும், பாடிக்கிட்டே இருக்கும், எழுதிக்கிட்டே இருக்கும். இது என்ன பண்ணணும்னு தெரியல ஸ்கூல்ல.
ம். ஓகே.
அங்க நல்லா எழுதுறியாப்பா, நீ போய் கட்டுரை போட்டி போன்னு சொன்னாங்க. அதே தான் இப்படிலாம் போறோம்.
ஆ ஆ.
ஆனாலும் பத்தலை. ஒரு கட்டத்துக்கு மேல தான் தெரியுது, ஓ பாடல் ஒண்ணு இருக்கு, அதுதான் பெரிய அங்கீகாரம் போல இருக்கு. நம்ம நூல்லாம் போட்டா கொஞ்சம் தான் படிப்பாங்க, பாட்டு எழுதி எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே. ஆ ஆ. ஓகே
அப்ப அதுக்கு சென்னை தானே வரணும்னு திருச்சியிலிருந்து சென்னை வந்து அப்ப பாடலுக்கான தேடல் கொண்டது.
ஓகே ஓகே
அப்ப அந்த இந்த தமிழுடைய இதுதான் தேடல் தான், அதுதான் அடுத்தடுத்த கட்டம் கொண்டு.
ஓகே. அடுத்தடுத்து சரி, சென்னை வரும்போது கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டான ஒரு கஷ்டங்கள் இருந்திருக்கும். மஞ்சப்பை எடுத்துட்டு சென்னை வந்த எல்லாருக்குமே அந்த ஒரு கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த பகுதியில இருந்து எப்படி சார் அடுத்த லெவலுக்கு வந்தீங்க?
அது பெரிய போராட்டம். எல்லாரும் சொல்ற கதை எனக்கு இருக்கும். ரொம்ப ஒரு எளிமையா சொல்லணும்னா சாப்பாடுன்றது கொஞ்ச நாளைக்கு கிடையாது.
ஆ
ஏன்னா ரொம்ப தன்மானம் வேற, தமிழ் படிச்சுட்டு வேற வாய்ப்பு தேட வர்றோம். கையை கட்டுறதோ என்னைக்குமே நடந்தது கிடையாது எனக்கு, அது வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அப்ப ஒரு முதல் பட பாடலாசிரியர் போய் ஒரு வாய்ப்பு கேட்கும்போது சார் பாட்டு கொடுங்க சார் நாளே கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
நான் நல்லா எழுதுவேன், நம்ம தன்மானம் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப போராட்டமாக தான் இருந்தது.
ஆ ஆ.
இன்னும் சொல்ல போனா இப்போ இங்கேருந்து ஒரு நிறுவனத்துக்கு போகணும்னு வைங்களேன், பைக் ஒன்று இருக்கும், ஆஃப் பண்ணிட்டு தள்ளிட்டே போவோம்.
ஓகே. ம்.
ஏன்னா ஓட்டிட்டு போனா பெட்ரோல் போடணும்.
கண்டிப்பா.
அந்த சந்துக்கு போய்கிட்டு மரியாதை வேற இருக்குல்ல, அங்க வண்டி ஆன் பண்ணிட்டு ஓட்டிட்டு போயிடுறது.
ம். ஓஹோ ஓஹோ. ஓகே ஓகே.
அந்த மாதிரி அசிங்கமா இருக்கு இல்லையா, அப்படி வண்டி எடுத்து அப்புறம் போய் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி தள்ளிட்டு வண்டி தள்ளிட்டே இருந்த காலங்கள் தான் இந்த சென்னையில அதிகம்.
அசிமர்ல.
ஏன்னா நமக்கு பசி இல்லாம இருக்கலாம், நமக்கு சாப்பாடு இல்லாம இருக்கலாம், வண்டி இல்லாம இருக்க முடியாது.
ஆ.
அந்த மாதிரியான வாழ்நிலை இருந்தது எனக்கு.
ஓகே
கிடைத்த வாய்ப்புகளையும் முறையாக தான் செய்யணுன்ற ஒரு கொள்கை கோட்பாடு இப்போ வரைக்குமே எனக்கு அது இருக்கு. எனக்கு மரியாதை கிடைக்குதா, தன்மானம் சரியா காப்பாற்றப்பட்டா மட்டும்தான் நான் பயணிப்பேன்.
ஓகே
ஸோ அந்த போராட்டம் தான், அது பெரும் போராட்டம் தான் சொல்லலாம்.
ஓகே ஓகே.
உச்சகட்டமாய் அல்சர் வந்து சுருட்டு கீழே போட்டுச்சு.
ம் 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 ம்.
ஏன்னா சாப்பாடே இருக்காது, மதியம் சாப்பாடுன்றது கிடையாது.
ஓகே. ம்.
அந்த போராட்டத்துக்கு கட்டில தான் வந்தாகணும்.
ஓகே
அப்படிதான் ஆரம்பிச்சது மொழி மாற்ற படங்கள் ஆரம்பிச்சு அப்படியே பாடல்கள் வந்து அதெல்லாம் அந்த வழி தெரியும்.
ஓகே ஓகே. இந்த சினிமால எனக்கு கை கொடுத்தவங்க, நான் மறக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரை சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்க?
இல்லை எல்லாருமே சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா முதல் முதல் ஒரு மொழி மாற்ற படத்தை ஒருத்தர் பாடல் கொடுத்தாரு இல்லையா, அந்த அப்போ வந்து நேரடி படங்கள் கிடைக்கல.
ஆ ஆ ஆ.
ஏன்னா நம்ம தான் இவ்வளோ தன்மானமா இருக்குமே.
ஆ ஆ ஆ
இப்போ மொழி மாற்று படங்கள்ல தான் பாடல். அதுல முதல் முதல் 2003ல 4 அந்த சமயங்கள்ல ஒரு படம் கற்பக ஸ்டுடியோ, இப்போ அந்த ஸ்டுடியோ கிடையாது. அதுல அந்த அவர் அதுல ஆரம்பிச்சு பயணம் மிஷ்கின்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா அஞ்சாதே வந்து ஏன்னா ஒரு 40 பாட்டு நான் படங்கள் எழுதிட்டேன். ஆனால் வெற்றி கிடைக்கல.
ஓகே.
பாட்டு எழுதிட்டோம், பணம் வந்துருச்சு, பேர் கிடைக்கல.
பேர் கிடைக்கல. ஆ.
அந்த சமயம் வந்து எனக்கு 2 பேர், ஒரு பக்கம் மிஷ்கினும் ஒரு பக்கம் விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனியை மறக்கவே கூடாது.
ஆ, ஆ.
ஏன்னா நான் இது வரைக்கும் 500 பாடல் எழுதியிருக்கிறேன்.
ஓகே. ஆ.
அதுல எப்படி பார்த்தாலும் ஒரு 200 250 பாடல் அவரோட தான்.
விஜய் ஆண்டனியோட தான். ஓகே.
எல்லா வெற்றியும் இப்போ நீங்க அந்த கூட்டணி எடுத்துட்டீங்கன்னா தொடர் வெற்றி அவரோட சேர்ந்து தான் இருக்கும்.
ஓகே.
அதனால தொடர்ந்து அந்த பயணம் நாங்கள் போய்கிட்டே இருந்தோம்.
ம், ம், ம்.
அதனால அவர் வந்து மறக்கக்கூடாத ஒருவர்னு நிச்சயமா அவரையும் நான் சொல்லலாம்.
Okay, okay. இதெல்லாம் தாண்டி இந்த பயணங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இதுக்குள்ள வரும்போது, ஒரு படம் தயாரிக்கிறது, இயக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான். அந்த சவாலை எப்படி தொடங்குனீங்க? எந்த இடத்துல தைரியம் வந்தது? சரி பண்றா, நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும்ல. ஒரு பயம் இருக்கும். என்னதான் நமக்குள்ள அந்த கட்ஸ்லாம் இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்கும். ஐயோ கால் எடுத்து வைக்கிறோமே, அந்த அந்த தைரியம் எங்க இருந்து வந்தது?
இல்லை பயம் இல்லை இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை, பயம் கிடையாது.
இல்ல, இதான் முதல் முறை நான் கேட்கிறேன்.
நான் பயந்தா மேடையில் அப்படி பேசியிருக்க மாட்டேன். நேற்று வரைக்கும் நான் எல்லாத்தையும் பேசியிருக்கேன். நான் சொன்னேனே, படமே வெளியாகாம நீங்க என்ன செஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அது அந்த முடிவுக்கு வராம நான் பேசியிருக்க முடியாது மேடையில்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
நீங்க ஒருவேளை நான் பேசியது சர்ச்சாகி என் படத்தை நிறுத்தியிருந்தா கூட நான் அந்த தயாராக தான் நான் பேசினேன்.
Okay, okay.
அதனால அந்த தைரியம் எனக்கு இருக்கு, எப்பவுமே இருக்கும் அந்த தைரியம். எதா இருந்தாலும் கொஞ்சம் அசால்ட்டா இறங்கி பண்றது அப்படின்றது.
Okay. Okay.
இன்னொரு விஷயம், இந்த கதை ஒரு நம்பிக்கை தருது இல்ல, ஒரு ரைட்டரா இது நல்லா இருக்குது செய்யலாம்னு ஒன்று பேசுறோம், அது ஒரு 10 பேர்கிட்ட சொல்றோம். என்னோட தமிழ் திரைப்பாக கூட ஒரு அமைப்பு வச்சிருக்கேன். ஸோ உலகத்திலே முதல் முறையா பாடல் எழுதுறதுக்கு பயிற்சி இருக்கிற அமைப்பு அது.
Okay. ஓ!
நான் கத்துக்கிட்டா போதாது, நான் பாட்டு எழுதினா போதாது, சம்பாரிச்சா போதாதுன்னு நான் ஒரு அமைப்பு தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2013ல இருந்து 23 வரைக்கும் 10 வருஷமா நான் பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கேன் பாடல் எழுதுற பயிற்சி கவிஞர்களுக்கு.
ஓகே. ஓ! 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 எழுதுறதுக்கு. Okay, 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 okay.
ஒரு 6 மாச பயிற்சி அது சனி ஞாயிறு மட்டும் வருவாங்க. ஒரு 20 பேரை தேர்வு செஞ்சு தமிழ்நாடு முழுக்க வருவாங்க.
Okay.
என்னோட ஒரு ஒரு சனி ஞாயிறு அவங்களுக்கு நேரம் ஒதுக்கி பல்லவினா என்ன, சரணா என்ன, மெட்டுக்கு எப்படி பாட்டு எழுதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
Okay, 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 okay.
அப்ப அதுல அவங்கள்ட்ட சொன்னதுதான் இப்படி படம் பண்ணலாம் அப்படின்னு அவங்களாம் ஒரு வந்ததுதான்.
Ah. ஓகே.
அதுல சிக்கல்கள் இல்லாமல், ஏன்னா சினிமா தெரிஞ்சவங்களே கஷ்டம், இந்த பசங்க புது பசங்க, நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது.
Ah.
இந்த நிமிஷம் கூட பெரிய பிரச்சனைகளோட தான் இருக்கேன் நான்.
ஓகே.
அதெல்லாம் தாண்டி தானே வந்தாகணும்.
Okay.
அதை தாண்டதுக்கு ஒரு தைரியம் கொஞ்சம் இருக்கு.
Okay. வந்துட்டோம். aranam படம் பார்த்தாச்சு. ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும்.
சரி.
ஏன்னா ஸ்டார்டிங்ல ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பாணி இருக்கும் படம் பண்றதுல. அதுல எனக்கு வந்து எஸ் ஜே சூர்யா ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கிளைமேக்ஸ் முதல்ல சொல்லிடுவாரு, இதான்டா என் படம், இதுக்குள்ள என்ன கதை, இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்க, எப்படி சேர போறாங்க, இதான்டா கதை அப்படின்னு எஸ் ஜே சூர்யா சொல்லிடுவாரு.
ஆமா. ஆமா.
ஆனா இந்த படம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்பவுமே வந்து ஒரு கதைக்குள்ள ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள போலன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தோன்னே ஒரு பயம் வந்துடும், என்னப்பா எப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அதை கடந்து கொண்டு போறது இருக்கு தெரியுங்களா, அது மிகப்பெரிய தைரியம். அந்த தைரியம் வந்து எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. செகண்ட் ஹாஃப்ல அந்த வேற பாணியில கொண்டு போறது, கதையா சொல்லிட்டா அந்த இடத்துல ஒரு த்ரில் இருக்காது, அதனால அது மட்டும் வேணாம். அந்த ஒரு பாணி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களே நடிக்கணும்னு நீங்களே சூஸ் பண்ணீங்களா, இல்ல எழுதும் போதே இது நான் தான்டா அப்படின்னு?
இல்லைங்க, நான் நடிக்கிறதாவே இல்லை.
ஆ.
இதுக்கு 2 கதையை நான் உறுதிப்படுத்தி பேசுறேன். நான் இல்லை.
ஆ.
ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த 20 வருஷம் பாடல் எழுத வந்ததுல எனக்கு நடிக்க அந்த வாய்ப்பு தான் அதிகம். சார் நீங்க இப்போ நடிக்கலாமே, இப்போ நம்ம பாட்டு எழுத போவோம் இல்லையா, அந்த இயக்குனர் நம்ம பேசுறதெல்லாம் பார்ப்பாங்க, நீங்க நடிக்கலாமே நடிக்கலாமே.
ஓகே, ஓகே. ஆமா, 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 ஆமா. ஆ, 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 ஆ.
நான் சொன்னேன், சார் நான் பாட்டு எழுத வந்திருக்கேன் சார், எனக்கு விருப்பம் இல்லை.
<laughs>
கிட்டத்தட்ட 6-7 படம் விட்டேன். அப்படியே எல்லாமே ஹீரோ வந்து வாய்ப்பு தான் விட்டேன்.
ஓகே, ஓகே. ஆஹா.
இப்போ இந்த படத்தையும் நான் சொல்லும்போது கதிர்வேல் கேரக்டர் நீங்க தான் பண்ணணும்னு என் ப்ரொடியூசர் சொன்னாங்க.
ஓகே.
நான் சொன்ன ஏன்னா அவங்க சினிமா தெரியும், நான் டைரக்ஷனை பார்ப்பேனா நான் ஆக்டிங் பார்ப்பேனா முடியாது அப்படின்னு 2 ஹீரோலாம் போட்டாச்சுங்க.
ஆ. பாப்பனா. ஆ. ம்.
ஒரு சில சந்தர்ப்ப சூழல்னால ஒரு ஹீரோ வந்து பயணிக்க முடியல.
ஓகே.
இப்போ ஒரு மாசம் தான் இருக்கு, ஹீரோ இல்லை. அப்போ என் ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே சொன்னது அவ்வளோதான் சார், இனி ஒரு ஆளை தேடி தயார் பண்ணி சரி வராது, நீங்களே பண்ணுங்க. எனக்கு ஒரு சைன் மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஆ ஆ ஆ.
நம்மளை தேடி பாட்டு நம்ம தேடினா அது நம்ம எழுதுறோம், ஆனால் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. ஒரு 6 படம், ஒருவேளை அந்த 6 படத்தை நான் அப்போ செஞ்சிருந்தேன்னு வைங்களேன், ஒரு 3 ஜெயிச்சிருக்கோம், அந்த 3 எனக்கு ஒரு 5 படம் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு கொடுத்துருக்கோம்.
Correct correct correct. ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது பிரபஞ்சம்னு ஒரு மாதிரி எனக்கு ஒரு சைன்.
ஆ, புரியுது.
அது இந்த படத்துல வந்து ஒரு லாக்ல நிற்கும் போது நீ இனிமே ஓடிடுவியா, நீ நடிச்சா அப்படி சொல்லும்போது அப்படி இறங்கிடலாம் இப்படிதான் முடிவு பண்ண தவிர இது திட்டமிடலே கிடையாது.
ஆ, எங்க போறோன்னு பாத்துறேன்டா அப்படின்ற மாதிரி. ஆ. ஓகே. திட்டமிடலே கிடையாது. ஓகே. உண்மையாலே இதுல கேரக்டர் சூஸ் பண்ணியிருக்கிறதும் எல்லாமே வந்து பக்காவா அது அதுக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது. உங்களோட பேரா மேடம் பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு இதை அவங்க கிட்ட சொல்லும் போது அதை அக்செப்ட் பண்ணாங்க, எப்படி நடந்தது? இல்ல அவங்களே கேட்டுருவோம், அவங்களே கேட்டாதான் கரெக்டா இருக்கும்.
அவங்களே கேளுங்க. ஆமா, இல்ல நானும் அதான் சொல்லான் இருந்தேன், அவங்களே கேளுங்க.
சொல்லுங்க. இதான் ஃபர்ஸ்ட் படம்ல உங்களுக்கு.
ஆமா.
நீங்க ஏன் சினிமா?
இப்போ சின்ன வயசுல மோஸ்ட்லி உங்ககிட்ட கேட்டா உனக்கு என்ன ஆகணும்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
டாக்டர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
இன்ஜினியர் ஆகணும். நான் அப்படி சொல்ல மாட்டேன். எனக்கு ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும், எனக்கு ஆக்ட்ரஸ் ஆகணும், அந்த மாதிரி தான் சொல்லுவேன்.
ஓ, Okay okay okay.
So அப்பல இருந்தே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அப்படி ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன். அண்ட் ஃபோட்டோஸ் தான் பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
பார்த்துட்டு ஆடிஷன் இருந்தது. செலக்ட் பண்ணி ஆடிஷன் வச்சாங்க. ஓகே, கதை சொல்லும்போது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டே இருந்தேன். நார்மலா ஓகே கெஸ் பண்ணிட்டேன், நார்மலான ஸ்டோரி நார்மலா தான் இருக்கும்.
ஒரு நார்மல் ஸ்டோரி. ஓகே.
ஓகே,
ஃபைனலா ஒரு பேய் வரப்போகுது, அதுகிட்ட நம்ம தப்பிக்க போறோம், அவ்வளவுதான். ஆ
எப்பவுமே பாக்குற கான்செப்ட் தான் இதுதான் நடக்க போகுதுன்னு நினைச்சேன். அப்புறம் அந்த இன்டர்வல் பிரேக் விடுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லிட்டு எனக்கு பிரேக் விட்டாங்க.
ஆ ஓகே.
பிரேக் விட்டு அடுத்து உட்கார்ந்தேன், கேட்டேன் கேட்டேன் கேட்டுட்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
அப்படியா சார் அப்படி இருந்தது.
Okay okay.
ஏன்னா இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு நார்மலா போய் இந்த ஒரு மோட்டார் Bike இது பண்ற மாதிரி தான் அது அப்படியே ரேஸ் பண்ணிட்டு போவாங்க இல்லையா.
Changes. Ah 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 ah.
ஒரு ஈவன் ஒரு சின்ன சின்ன ஒரு செட் ப்ராப்பர்ட்டி, ஒரு டயலாக் கூட, ஓ இதுக்குதான் இவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இதை சொல்லியிருக்காரோ, இந்த Character தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எதுக்கு இது சும்மா நடந்து போனாங்க, ஓ இதுக்குதான் நடந்து போனாங்களா, அதுக்கு ஆன்சர் எங்க இருக்கும்.
Okay okay okay. Okay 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 okay.
so அந்த மாதிரி ஒரு நார்மலான ஒரு இதுல போய் அது திடீர்னு ஒரு ஹைப் இருக்கு இல்லையா, அங்க எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் உடையும்.
Okay. ம்.
நார்மல் நினைச்சீங்கன்னா லேட்டர் எவ்ரிபடிஸ் எக்ஸ்பெக்டேஷன் உடையிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டா இருந்தது.
ஆ.
எனக்கு கேட்டுக்கும் போது அப்படிதான் தோணுச்சு.
ஓகே. நீங்க அந்த சின்ன வயசுல இருந்தே யோசிச்சிருக்கும் போது, நான் படம் பண்ணா இந்த மாதிரி படங்கள் பண்ணணும், இவங்கள மாதிரி அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சீங்களா? இல்ல இல்ல நான் படம் பண்ண வந்திருக்கேன் அப்படி.
எனக்கு இன்ஸ்பிரேஷன் ஜெயபிரதா, எனக்கு இன்ஸ்பிரேஷன்.
சூப்பர். நான் வேற ஒருத்தர் நினைச்சேன், நல்ல வேளை சொல்ல நீங்க. Okay okay
okay, Jayaprada என்னோட இன்ஸ்பிரேஷன். ஸோ அவங்கள மாதிரி இருக்கணும்.
ஓகே.
ஒரு ஆக்டிங்கா இருக்கட்டும், ஒரு சீனா இருக்கட்டும், ரெஃபரன்ஸ் பார்ப்பேன்.
ம்.
இப்போ ஏதாவது சீன் போகுதுன்னா அவங்க பண்ண மூவிஸோட பிஜிஎம் ஏதாவது கேட்பேன். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபீல் வந்துடும்.
ஓகே
அந்த மாதிரி தான் நான் என்ன அவங்கள பார்த்து தான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டேன்.
Okay okay. அதுல இருந்து தான் அப்படியே தொடர்ந்துச்சு.
ஆமா.
இந்த படம் பண்ணும் போதும் சரி, இல்ல ரியல் வாழ்க்கையிலும் உண்மையாலே பேய் அப்படின்றதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? இல்ல பயந்துருக்கீங்களா? இல்ல ஓடி இருக்கீங்களா? ஏன்னா இதுல அங்கதான் பேய் இருக்குன்னு தெரியுதுல்ல, எதுக்கு டார்ச் எடுத்துன்னு போவானே, அந்த கணத்துல ஏதோ ஒண்ணு இருக்குது கையில, அது போய் எடுத்து இழுத்து பாப்பானே, குனிஞ்சு பாப்பானே, எதுக்கு இந்த விபரீத இது? அது டேரக்டர் சொன்னாரு, செஞ்சுட்டோம். இருந்தாலும் சொல்றேன், ஒரு ரியல் லைஃப்ல நமக்கு பார்க்கும்போது அதான் இருக்குல்ல, ஓடி போய் உள்ள ஒளிஞ்சுக்கேன், எதுக்கு அங்க ஓடுற அப்படின்னு தோணும்ல. அந்த மாதிரி ரியல் லைஃப்ல ஏதாவது நடந்ததுங்களா?
ரியல் லைஃப்ல இல்ல, லைக் இப்போ ஒரு யூடியூப் சேனல், அதுல வந்து ஃபுல்லா கிரைம் சம்பந்தமாவே சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஒரு கட்டத்துல நான் அதுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டேன்.
ஆ ஆ.
அதுவே கேட்க ஆரம்பிச்சேன். இந்த பேய் அமானுஷ்யம் இதுன்னு கேட்க ஆரம்பிச்சேன். ஒரு 1 வீக் தொடர்ந்து கேட்டிருப்பேன். லைவா அவங்க எபிசோட்ஸ் எல்லாமே பார்ப்பேன். எந்த சேனல்னு சொல்ல.
Okay okay okay.
So அப்படி அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகி சீரியஸா ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கும் இல்லையா, எனக்கு சீரியஸா அந்த நெகட்டிவ் வைப் ஃபீல் ஆச்சு.
ஆ ஆ.
பெயின் ஏதோ இருக்கிற மாதிரி. அதுல இருந்து நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன் பார்க்க.
ஓகே
ஸோ எல்லாமே வந்து நம்ம மைண்டு தான் எல்லாமே நான் நினைக்கிறேன்.
Okay okay okay.
ஏன்னா அந்த அளவு அஃபெக்ட் ஆயிருக்கு அந்த ஒரு நெகட்டிவிட்டி. நம்ம நார்மல் ஃபோன் பார்க்கும்போதும் எதுக்காக நம்ம அதிகமா ஸ்பெண்ட் பண்றோம்ன்ற ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ நீங்க நல்லதுக்கு ஸ்பெண்ட் பண்ணா கடவுளுக்காக ஒரு இதுல ஸ்பெண்ட் பண்ணா கடவுளை பார்ப்பீங்க, பேய்க்காக ஸ்பெண்ட் பண்ணா பேய பார்ப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர். தயவு செஞ்சு இதை கேளுங்க. முதல்ல என் பொண்ணுக்கு இது மூலியமா சொல்லிக்கிறேன். என்னன்னா, நீங்க சொன்ன அந்த யூடியூப் சேனல் என்னன்னு எனக்கும் தெரியும். எப்ப பார்த்தாலும் அதையே வச்சு பார்த்துட்டு இருக்கா. வந்து கேட்டா அந்த நைட்ல எங்கேயாவது வெளில கூட்டு போயிட்டு வந்தா, என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா, இந்த இடத்துலதான் நிறைய பேய்ங்க இருக்குமா, இந்த இடத்துலதான் அமானுஷ்யங்கள் வந்து சூழ்ந்திருக்குமா. அட லூசு, பேயும் கிடையாது அமானுஷ்யமா, நம்மளே சேர்த்து பயமுத்திடுவோம், அதான் உண்மையாலே இருக்குமோ அப்படின்னு. நைட்ல இங்க நம்ம வீட்டுல ஏதோ ஜல் ஜல்லுன்னு கேக்குது ஒரு பெரிய அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் நீ அந்த சேனலை பாக்குறத நிறுத்து அப்படின்ற ஒரு தோணல் வருது. ரியல் லைஃப்ல அதெல்லாம் இருக்கா? நீங்க எதை அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இல்ல அதெல்லாம் கிடையாது.
இல்ல.
ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்த இருந்தா நல்லா இருக்கும் ஷூட் பண்ணும்போது, இன்னும் நல்லா இருந்திருக்கும் லைவா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ.
ஏன்னா நான் ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா, நான் இந்த படம் அந்த நீங்க ஒரு ஜமீன் பங்களா பார்த்துருப்பீங்களா, அது ஒரிஜினலாக புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரிஜினலான ஜமீன் பங்களா, பனங்குளம் ஜமீன் அது.
ஆமா ஆமா ஆமா. ஓகே ஓகே. ஆ
நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த படம் எடுக்கும் பொழுது ஒரு மூடு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து 15 கிலோமீட்டர் தான் ரூம்லாம், ஏன்னா கிராமம் தானே, ரூம்லாம் போட்டிருந்தாங்க, எல்லாமே இருந்தது.
ஆ ஆ.
நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு 10 நாள் அந்த வீட்டில் தங்கிட்டேன்.
ஓகே.
அவங்களுடைய அந்த வீட்டில் அவங்க 4 பேர் இருக்காங்க, அம்மா அப்பா பசங்க.
Okay, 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 ஓகே.
பாய் விரிச்சு தலவாணி போட்டு அவங்க வீட்லயே படுத்து நைட்டு ஸ்டே பண்ணிட்டேன். அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே.
Ah. Ah, ah, ah.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இவங்கள்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி நாங்க ஸ்டே பண்ணலான்னு இருக்கோமா அப்படின்னு.
Ah. Ah. Ah.
நான் சும்மா சொன்னேன், தகவலை சொன்னேன் நான்.
சரி. ஆ, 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 ஆ.
ஏன்னா அந்த ஃபீல் கிடைக்கட்டும் எனக்கு, நான் அப்படி லைவா உணர்ந்துட்டு இன்னும் நல்லா ஒர்க் பண்ண முடியும், அந்த கதிரா வாழ முடியும்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
சார் அப்ப நானும் இருக்கேன், எதிர்பார்க்கவே இல்லை சீரியஸா.
ஐயய்யோ!
இல்லம்மா அங்க வந்து கிராமம், டாய்லெட் ஒண்ணு, அந்த குட்டி, அந்த ஒரு வசதியெல்லாம் அவ்வளோ இருக்காது.
ஆ.
நான் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்ப மாட்டீங்க. அந்த அம்மா, இந்த பொண்ணு, அந்த பொண்ணு, அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அவ, நாங்க எல்லாம் கிட்டத்தட்ட நாங்க ஒரு 10 நாள் அந்த வீட்டுல வாழ்ந்தோம்.
ஐயய்யோ! ம். Wow! Wow! Wow!
அப்ப அந்த சமயத்துல அந்த நைட்ல நீ பாத்தீங்களா அந்த தோப்பு காடு, நாங்கெல்லாம் இறங்கி நடப்போம்.
ஆ, ஆமாமா. ஆ, ஆ.
எனக்கு என்னன்னா ஏதாவது இன்ஸ்பிரேஷன் ஆகுமா, ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமா? இப்ப பேயில நல்லா இருந்திருக்கும், மேக்கப்பே போட வேணாம், அப்படியே எடுத்துருக்கலாம்ல
<laughs> ஓகே.
லைவா அப்படின்னு இருந்தது.
லைவா. ஆ.
இப்ப எப்பவுமே மனுஷனுக்கு வந்துங்க ஏன் இது பிடிக்குதுன்றதுக்கான காரணம், இயல் வாழ்க்கையில இயல்பா இருக்கிறத நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து சுவாரஸ்யம் இருக்காது.
கண்டிப்பா.
அதனால தான் பாட்டே பிடிக்குது. நம்ம ஒரு பொண்ணை பார்த்துட்டு அப்படியே லவ் பண்ணி பாட்டு, அம்மா பார்த்து அம்மா நீ தான் உயிரெல்லாம் பாடுறது இல்லை.
ஆ, ஆ. கண்டிப்பா இல்ல.
ஆனா அவனுக்குள்ள அந்த எமோஷன்லாம் இருக்கும். அப்ப இயல்பு வாழ்க்கையில இல்லாத ஒண்ணு அவன் பார்க்கும்போது இல்ல அவனுக்கு அது பிடிக்கும். அப்ப இந்த பேயின்றது அந்த கான்செப்ட் தான்.
ஓகே.
சாமி அவன் நம்புறான், ஆல்ரெடி கோயிலெல்லாம் போறான்றதால நீங்க சாமி ரொம்ப காமிச்சா கூட அவனுக்கு ஓகே தான் இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. போறான். ஆ.
ஏன்னா அவனுக்கு இயல்புல இந்த சாமி மேல ஒரு பற்று இருக்கு, அவனுக்கு ஒரு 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 தொடுதல் இருக்கு.
இருக்கு. ஓகே.
பேயின்றது ஒண்ணு அவனுக்கு தெரியல இல்லையா, அவனுக்கு புதுசா இருக்கு. இப்ப அப்படிதான் டைனாசர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ, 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 ஆ.
முத முத ஜுராசிக் பார்க்னு ஒரு படம், டைனோசர் பார்த்த உடனே பயந்துட்டான்.
இவ்ளோ பெருசா என்னடா இது அப்படின்னு. ஆ.
அது ஒரு 4 பார்ட் அடிச்சு தூக்குச்சு, அதுக்கப்புறம் போர் அடிச்சுது அவனுக்கு. ஆனா அன்னைக்கு அந்த கால் எடுத்து வச்சு வந்தது இருக்கு இல்லைங்களா?
கரெக்ட்.
சோ அந்த ஒரு புதுசான ஒரு இன்வென்ஷன் தான்.
ஆ.
அப்படி அப்ப மனுஷனுக்கு எப்பவுமே அந்த தன்னை நடக்காத ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது இருக்கும் இல்லைங்களா, அதுதான் பேய்.
அதான் பேரு.
அதனாலதான் எப்பவுமே ஹாரர் படம் ஒர்க் அவுட் ஆகும்.
Okay, okay. இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்கவே முடியாதுப்பா இந்த சம்பவம். அவ்ளோ சிரிச்சோம், இல்ல அவ்ளோ பயந்தோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லை.
ஆ.
சிரிச்சதுன்னா நிறைய இருக்கும். அந்த மாதிரி நம்ம எனக்கு அப்படிதான் போகும்.
ஓகே.
பயந்தது கிடையாது, ஏன்னா அது வரல நமக்கு.
கிடையாது. ஓகே.
ஸோ இதெல்லாம் நடந்தது முழுக்க முழுக்க காடுன்றதுனால எனக்கு கொஞ்சம் இவங்களை பார்த்துக்கணுன்றதுலாம் இருந்தது. இப்போ அந்த ஆடிசின்லாம் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆக்சுவலாக அந்த ஆடிசினை பொறுத்தவரை இவங்களுக்கு தெரியாது.
ஆ, ஆ. ஓகே.
இவங்க தெரியாம ஆடு நினைச்சு தான் போவாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆடியன்ஸ் தான் தெரியும் அந்த பிரச்சனை என்ன. ஸோ இவங்களுக்கு தெரியும்.
பிரச்சனை இல்ல.
அப்ப எனக்கு என்ன பயம், முழுக்க பாம்பு இருக்காங்க. ஏன்னா அது உண்மையான காடு தானேங்க.
ஓ! Okay, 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 okay.
நம்ம போய் பாம்பெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்க முடியாது, நம்ம அங்க போய் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறோம்ல.
ஆ, கரெக்ட்.
எனக்கா பயம், இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கணும். ஏன்னா அந்த நட்டுவா கலைன்னு சொல்றோம் இல்லைங்களா, ஒரு மழை பெஞ்சதுங்க அப்படியே ஃபுல்லா ஒரு 50 நட்டுவாக்களி வந்துருச்சு.
ஆ. ஆமாமாமா. ம். ஐயோ!
நாங்க அந்த வீட்டு வாசல்ல பெருசு, இவ்வளவு பெருசு வந்துட்டே இருக்கு.
ஓகே, ஓகே, ஓகே.
எனக்கு அது மட்டும் இருந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா நம்ம தான் பொறுப்பு, இவங்க எல்லாரையும் பாத்துக்கணுன்ற அது விஷயம் மட்டும் தான் இருந்துச்சே தவிர, அது ஒரு நாள் நான் அப்படியே அலர்ட்டாவே இருப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படியே இவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன்.
Okay, okay.
அதனால
Okay, okay, okay. நீங்க உங்க தாட் வரைக்கும் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த சீன் மட்டும் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு ஏதாவது சீன் இருந்ததா?
இல்ல,
அப்படி எதுவும் இல்லை. சரி, இந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சா? அது சொல்லுங்க முதல்ல.
பாத்தீங்கல்ல எப்படி?
நாங்க பாத்துட்டோங்க, நீங்க படத்துலங்க. நாங்க பார்த்துட்டு அதை வேற மாதிரி சொல்லுவோம், அது வேற, அது செகண்டரி. நடிக்கும் போது ஐயே இந்த பையன் இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாம்பா அப்படின்னு தோணுச்சா? இல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுங்க, ஓகே அவரு அப்படின்ற மாதிரி தோணுச்சா?
கவிஞங்க என்னங்க சொல்றீங்க?
கவிஞர் வேறங்க, நடிப்புன்னு வரும்போதுங்க.
கவிஞனுக்கு எல்லாமே இருக்குங்க. நல்லா, ஐ மீன் என்ன சொல்றது, ஒரு புதுசா பண்றாரு அந்த மாதிரி எதுவும் இல்ல.
இல்ல.
இது இவர் பண்ணுவாரா அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
ம்.
பேசிக்லி கவிஞர்னாலே ரொமான்டிக்கா இருப்பாங்க, கோவமா இருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா?
ஓகே okay.
So he express very well.
அப்படியா?
ஆமா,
ஓகே. எந்த சீனும் வந்து போதும்பா ரொம்ப டேக் போயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்ல?
ரொம்ப அவ்வளோ இல்லை.
அது பாட்டு அப்படியே லைன் அப்.
மேபி டெக்னிக்கல் இஷ்யூ வரும்போது ஏதாவது இருக்குமே தாண்டி பாக்கி எதுவும் ரொம்ப இது போன மாதிரி இல்லை.
ஓகே ஓகே. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அந்த விறுவிறுப்பை எங்கேயுமே வந்து விட்டு கொடுக்காம அப்படியே போயிட்டே இருக்கும்போது எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துல இது தொய்வா இருக்கும், நம்ம வேற மாத்தலான்ற மாதிரி ஏதாவது தோணல் வந்தா, இல்ல இதான் கதை, நான் இப்படிதான் போறேன் அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்களா?
இல்ல அப்படிலாம் போல. இந்த படத்தையே நான் கொஞ்சம் வித்தியாசமா தான் எடுத்தேன்.
ஓகே
இந்த படத்தை நான் வந்து 3 ஷெடியூலா போட்டேன். 3 தடவை ஸ்கிரிப்ட் பண்ணேன்.
ஓகே. ஆ
ஆமா, ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், அதான் ஃபைனல் ஸ்கிரிப்ட் தான்.
ஓகே ஓகே.
ஆனா நம்ம ஷூட் பண்ணிட்டு வரும்போது சில விஷயம் மாறும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னதான் நம்ம எழுதுனா கூட அங்க ஒரு ஜன்னல் எதிர்பார்த்த ஜன்னல் இருக்காது, ஒரு பொம்மை கேட்டிருப்போம் பொம்மை இருக்காது, சில விஷயங்கள் ஒரு இடம் கிடைச்சிருக்காது, அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயம் பண்ணி போனீங்களா?
ஆ ஓகே ஓகே
ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் போனேன், படத்தை வந்து எடிட் பண்ணேன், பார்த்தேன், என் ஸ்கிரிப்டை ரீஒர்க் பண்ணேன்.
ஓகே.
செகண்ட் ஷெடியூல் போனேன், திருப்பி ஃபுல்லாக படம் பார்த்தேன், என் ஸ்கிரிப்டை ரீஒர்க் பண்ணேன், அதை வச்சுட்டு தேர்ட் ஷெடியூல் போனேன்.
ஆ third schedule. Okay
so நான் ஏன்னா பார்த்துட்டு நான் ஒன்று பேப்பர் எழுதி வச்சதை விட எதுக்கு நான் போகணும், எனக்கு அந்த பேப்பர் தேவைப்பட்டுச்சு, எனக்கு அந்த இடைவெளிலாம் தேவைப்பட்டுச்சு, என் கதைக்கு தேவைப்பட்டுச்சு.
okay okay okay. தேவைப்பட்டுச்சு. ஆ ஆ ஆ.
அதனால இது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன் நான் போக வேண்டி இருந்ததா, நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன்.
Okay ஓகே
அந்த ஒரு 10 நாள் கேப்ன்றதை நான் 25-30 நாள் எடுத்துப்பேன். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படத்தை எடிட் பண்ணி படத்தை பார்த்துருவேன்.
ஓகே ஓகே
பார்த்துட்டு ஒரு வாரம் உட்காந்து அழகாக திருப்பி ரீஒர்க் பண்ணிட்டு இந்த மூடுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை எடுத்துட்டு அடுத்தது போனேன்.
ஓகே
அந்த மாதிரி பண்ணதுனால இப்போ கூட உங்களுக்கு எல்லாம் ஓகேவானா இல்லை, இது வந்து இந்த பட்ஜெட்டுக்கு என்ன இதை செய்ய முடிஞ்சுது.
okay
ஒரு இன்னும் பட்ஜெட் இருந்தாலோ இன்னும் நாள் இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்றதான் உண்மை.
ஓகே. அதை வந்து திருத்தி அமைச்சுக்கிட்டே இருக்கலாம், வேற வேற மாதிரி ஒரு பார்வை.
பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ கூட பார்க்கும்போது தோணுது, அது அப்படி வேற பண்ணலாமா, இன்னும் பண்ணலாமா, கொஞ்சம் மட்டும் பட்ஜெட் இருந்தால் அப்படியே வச்சு ஒன்று பண்ணிருக்கலாமா அப்படின்னு தான் ஓடுது தவிர, பட் திருப்தியான படம் பண்ணிட்டோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
இந்த சீனை மாத்திருக்கலாமா? ஓகே
அறிவார்ந்த ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கு, அதுல பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
ஒரு படைப்பாளி எப்பவுமே அது போதும். அதுல
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த ஸ்கிரிப்ட் நீங்களா யோசிச்சதுதான்?
100%.
100%. ஓகே.
ஆமா, ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு சின்ன பொறி தட்டும், அங்க ஆரம்பிக்கும்.
அங்கதான் நின்னு இருக்கு. ஓகே.
இது பேயின்னு ஆரம்பிக்கல, இது நான் பேயின்னு ஆரம்பிக்கல, அப்புறம் தான் பேய்லாம் வந்தது.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. பேயின்லாம் வந்தது.
இது இந்த கவசம் தான் வந்தது. இப்படி ஒரு லைஃப்ல ஒரு இது போலதான் கதை. என்னென்னமோ நம்ம சுத்துறோம். ஃபேஸ்புக்ல 1000 ஃப்ரெண்ட் வச்சிருக்கோம், இன்ஸ்டால 1000 ஃப்ரெண்ட் வச்சிருக்கோம், ஊர் முழுக்க நண்பர்கள் இருக்காங்க, ஆஃபீஸ்ல என்ன இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம சுத்தி ஒரு 4-5 பேர் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா. அவங்களும் கரெக்டானவங்களா இருந்துட்டா தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, காலி.
இவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப நமக்கு லைஃப்ல நீங்க ஆஸ்காரே வாங்கினாலும் அவங்க தான் வந்தாகணும், அதாவது அம்மாவே இறந்தா கூட அவங்களுக்கு தான் போயாகணும்.
கண்டிப்பா
அப்படி உச்சக்கட்ட மகிழ்ச்சி உச்சக்கட்ட சோகத்தை நம்ம எல்லாட்டையும் பகிர்ந்துக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்லலாம், பகிர்ந்துக்கிறதுக்கு 4 பேர் தான் இருப்பாங்க. அப்ப அந்த 4 பேர் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்.
அந்த 4 பேரை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணா செய்யலான்றதான் அந்த கதை.
ஓகே ஓகே, அப்படி உருவாக்கப்பட்டதா அப்படிதான்.
அப்படிதான் இதுதான் அவன் கவசமா இருக்கிறான் அப்படின்னு, அந்த கவசமா எது இருந்தது அப்படின்ற பாயிண்ட் இருந்துச்சு இல்லையா? அதுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படி டெவலப் பண்ணதுதான் அந்த கதை.
ஓகே ஓகே, படம் ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஓரளவுக்கு எல்லாமே செட் ஆயாச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க?
இப்போ வரைக்கும் கஷ்டம் தான். இந்த நிமிஷம் இங்க உட்காரும் போது கூட
உள்ளுக்குள்ள எல்லாம் ஓடிட்டே இருக்கு.
ஒரு ஓடிட்டு இருக்கு. எப்படி இதை வந்து கொண்டு போகிறோம்? இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, எல்லாருக்கும் வருமானம் தெரியலங்க. இப்போ எனக்கு நிறைய திரையரங்கு வருது, என்னால் எடுக்க முடியல. எனக்கு அவ்வளோ அந்த பிரச்சனை இப்போ நான் இருக்கேன்.
Okay okay
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த வகையில். ஏன்னா படம் வந்து நல்ல ரீச் ஆயிடுச்சு. பத்திரிகையாளர்கள்லாம் பெரிய நன்றி சொல்லணும் இந்த தருணத்துல. எல்லாருமே அழகா எழுதி கொடுத்தாங்க. மக்கள் மத்தியிலும் பெரிய ரீச் இருக்கு. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே ஃபோன் பண்றாங்க. அரணம் மாதிரி ஒரு படத்துக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏதோ ஆர்டிஸ்ட் படம் மாதிரி sir Salem distributor பேசுறாப்ல, sir பண்ணிக்கலாம் சார் பண்ணிக்கலாம் சார்னு.
okay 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 okay
இப்போ என்ன ஆகுதுன்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்று இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ தேட்டர்ஸ் வந்துருச்சு.
ஓகே.
எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம்.
ஆ
எனக்கு ஒரு பொருளாதார விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ எனக்கு ஒரு 50-100 தேட்டர் வேணான்னா அப்படியே மனசு அடடா பண்ண நல்லா இருக்குன்ற அளவுக்கு ஒரு அதுல ஒரு மகிழ்ச்சியா இருக்குங்க எனக்கு.
அப்படின்ற தோணல் அது. ஓகே
ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம் படத்தை, கூப்பிட்டு என்னை நான் போட்டுக்கிறேன்னு ஒரு திரையரங்கு சொல்ற அளவுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே,
அதே நேரத்துல கஷ்டம் தான். இப்போ நாளைக்கு காலையில வந்து இன்னும் 3 நாள் மக்களை பார்க்க வச்சு, அப்புறம் ஒரு வாரம் ஓட்ட வச்சு, பொங்கல் வேற பெரிய படங்கள் வருது, அது வரைக்கும் இதை நிறுத்தி ஒரு பேர் எடுக்கணுன்றதுக்குள்ள இன்னொரு ஒரு மரண ஜனனம் தான்.
கண்டிப்பா அது வந்து இந்த சினிமா உலகத்துல இல்ல, எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி இருக்கு.
ஆமா,
ஸோ ஆனாலும் படம் பேசும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம மீதி பேச எல்லாத்தையும் விட கண்டிப்பா படம் முழுசா பார்த்து உட்கார்ந்து அதோட புரிதல் இருந்தா கண்டிப்பா படம் பேசும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி,
நீங்க சொன்ன அந்த 3 நாள் ஒரு 3 ஷோவா இருக்கலாம். 3 ஷோக்கு அப்புறமே அதை வந்து நீங்க கொண்டு போக வேண்டாம்னு நினைக்கிறேன், அது உங்களை கொண்டு போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த பயணம் பாடல்களோட இந்த தயாரிப்போட இந்த நடிப்பு பயணம் வந்து மறுபடியும் மீண்டும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதான்
அந்த நான் உண்மையா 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 பிடிச்சிருந்தது.
நடிச்சது பிடிச்சிருந்துச்சுனாங்க, ஓகேவா? ஓகே,
அடுத்தடுத்த படங்கள் பார்க்கும்போது இன்னும் வேற மாதிரி கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
கண்டிப்பா.
இல்லை எல்லாமே இருந்தது, ஒரு கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், ஒரு ஆக்ரோஷமா இருக்கட்டும், ஒரு கோவமா இருக்கட்டும், ஒரு அண்ணன் தம்பியோட பாசமா இருக்கட்டும், எல்லாமே இதுல கிடைச்சிருக்கு.
ஆ
ஸோ ஓகே, நம்ம பிரியன் ஓகேப்பா படம் பண்ணிட்டாருப்பா, ஒரு ஹீரோவா நின்ட்டாரு அப்படின்னு ஒரு தோணு இருந்தது.
மகிழ்ச்சி.
அவங்களும் முதல் படம் மாதிரி இல்லாம ஒரு மாதிரி நிறைய நடிச்சிட்டேன், இது ஒரு கேரக்டர் தானே அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க.
சரி, ஆமா ஆமா
ஆனா கடைசி ஒரே ஒரு கேள்வி, இந்த ஆக்ட்ரஸ் கிட்ட ஒரே ஒரு சின்ன இது இருக்கு, நம்ம கதையில பார்க்கறதுனா நேர்லயே ஏன் அவங்க இப்படி ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்னா யாருப்பா இந்த புள்ளையா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் அது நம்மளாம் அப்படியே தானே இருக்கோம், ஏன் அவங்க அப்படி இருக்காங்க?
ஆமா ஆமா ஆமா. அது என்னன்னு உண்மையுமே அப்படிதான் இருக்கும். அது என்னன்னு புரியல. ஒரு அந்த அது அதுதான் அவங்க ஆக்ட்ரஸ் ஆறாங்களோன்னு எனக்கு தோணுது.
Okay okay okay.
இந்த போட்டோஜெனிக் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ ஆ
இப்போ அதனால தான் இப்போ நாங்களே என்ன பண்ணுவோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணும்போது நேரில் முடிவு பண்ணவே மாட்டோம்.
ஆ ஆ ஃபோட்டோவில் தான் பண்ணும்.
நீ ஃபோட்டோ அனுப்பு, நீ ஃபோட்டோ அனுப்புதான்.
ஆ
இவங்க வந்து ஃபோட்டோ பார்த்தாச்சு, அதில் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டு, பட் முகம் எனக்கு ஓகே.
ஆ
எனக்கு ஒரு தில்லை நாயகன் ஒருத்தர் இருந்தா, ஒரு இன்னசென்ட்டான பொண்ணாவ அது இருந்தது.
ஓகே. ஆ இன்னசென்ட்.
வீடியோ கால் வந்தப்போ எனக்கு வந்து இல்லை படத்துல
ம். ஆ சரி சரி சரி. ஐயோ நான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டேன்.
சும்மா
பக்கத்துலங்க, சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
படத்துல தில்லை நாயகி தான் அது இன்னசென்ட் வர்ஷாவை சொல்லல.
வர்ஷா சொல்ல. ஓகே, தில்லை நாயகி ஒரு இன்னசென்ட்.
அந்த பொண்ணு இன்னசென்ட்டான பொண்ணு, அந்த மாதிரி இந்த பொண்ணு இருந்தது, ஊமை அந்த மாதிரி இருந்தாங்க.
Okay okay oh okay okay.
ஆமா. அப்புறம் வீடியோ கால் வந்தபோது இன்னும் கொஞ்சம் ஓகேன்னு தோணுச்சு. இப்போ நான் சொல்லிட்டேன், நீ வரும்போது ஏன்னா ஒருவேளை உங்க வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் வந்து நமக்கு பிடிக்காம கூட போயிடலாம்னு சொல்லி நீ சேலையில் அவங்க இந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி நான் கேரக்டராக தான் வர சொல்லி நான் இவங்களை ஆடிஷன் பண்ணது நான் சீன் கொடுத்துட்டேன்.
Ah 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 okay okay okay.
Scene பேப்பரை கொடுத்து சும்மா நடிக்க சொல்ல, இதுக்கு நீ ப்ரிப்பேர் ஆகிக்கும், இதை ப்ரிப்பேர் பண்ணி நீ பண்ணி காமிக்கணும்.
Ah ah
இது எனக்கு வந்து நான் எதிர்பார்த்த அந்த இன்னசென்ஸ் இருந்தது, இது சரியா இருக்கும் அப்படின்னு.
ஓகே
அப்புறம் நான் அவங்க ப்ரிப்பேர் ஆனாங்க, அதுதான் விஷயம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா அவங்க ரோல் கரெக்டாக பண்ணாங்கன்னு, ஒரு ஒரு சீனையும் எடுத்து உள்வாங்கிக்கிட்டு ஏன் டப்பிங்கை நான் அவ்வளோ பேச வச்சேன்,
okay okay okay. Ah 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 oh okay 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 okay
கொடுத்துட்டேன், எழுதிக்கிட்டாங்க. எழுதிக்கிட்டு எனக்கு அந்த எல்லாருக்கும் நான் அதை செஞ்சேங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த லைவ்னஸோட கொண்டு போகணும் அப்படின்றதுல உறுதியாக இருந்தேன் அந்த படத்துல.
okay okay okay
so அது கரெக்டாக வந்ததுன்னு சொல்லலாம்.
ஓகே. முதல்ல இருந்து உங்க உறுதி கடைசி வரைக்கும் இருந்ததால அதே உறுதியோட தியேட்டர்ல உறுதியா எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷம். அண்ட் வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் பிரியனை நாங்க வந்து ஒரு ஹீரோவா பார்க்கணும். உங்களையும் அதே மாதிரி பெரிய இடங்களுக்கு போங்க.
Thank you.
அப்போ வந்து பிரியன் ஃபோன் பண்ணும்போது சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஹலோ அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் உங்க சார்பா சொல்றேன், ஓகேவா?
புரியுது புரியுது புரியுது.
உங்க சார்பா நான் சொல்லி வச்சிடுறேன்.
சரி சரி, புரியுது,
ஏதாவது பிரச்சனைனா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நம்ம போய் பேசுவோம்.
பேசிக்கலாம்.
அவர்கிட்டயும் சொல்லுங்க.
அது எப்படி?
அது நான் நினைக்கிறேன்.
ஐயா இந்த பஞ்சாயத்துக்கு நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை.
என்னை பத்தி தெரியும், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
தெரியும். நல்ல பிள்ளைங்க, நல்ல பிள்ளை. எந்த இடத்துக்கு போனாலும் அதே மரியாதையோட அதே இதோட. அவர் சொன்ன அந்த கட்ஸ் மட்டும்தான் அவர்கிட்ட கொஞ்சம் அதிகம். அதுதான் ஒரு சிலருக்கு பிடிக்காது, வேணாடா இப்படி இருக்கான் அப்படின்ட்டு.
ஆமா, அது பரவாயில்ல. ஆமா,
அதை தாண்டி இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டு இருக்கோம். எப்பயும் போல அதே மாதிரி ஒரே இடத்துல அப்படியே இருக்காரு. அதனால அவர் மாற மாட்டாரு. அவங்களையும் நாங்க அதே மாதிரி.
நானும் மாற மாட்டேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார் இவ்வளவு நேரம் உங்களோட பேசுனதுல. அரணம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.